வணக்கம் நேயர்களே, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ஸோ இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது ஷூட் பண்ணுற நாள் கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. ஆனால் அதையும் நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்குவோம். ஏதாச்சும் கொஞ்சம் அங்கே இங்கே மிஸ் ஆகிருக்கலாம். ஸோ அதனாலேயே தான் நமக்கு நான் நேரம் கொஞ்சம் இன்னும் நேரம் எடுத்து பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி தூண்டி விட்டுருக்கானுங்க போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது என்ன சொல்கிறது, யூனிவர்ஸே நமக்கு சொல்லியிருக்கு போல இருக்குது, கொஞ்சம் இரு பொறுமையாக பண்ணு, ஏதோ மிஸ் ஆகிருக்கு அதை கொஞ்சம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு போல இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பண்ணிக்கலாம், சரியா, ஒன்றும் ஆகாது. ஸோ இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்கள் பேச இருக்கோம். அதுலேயும் முக்கியமாக இன்றைக்கி ஸ்லீவ்ஸ் பற்றி தான் ஃபேஷனில் பேச போகிறோம், சரியா? ஸோ ஸ்லீவ்ஸ் பற்றி பேசும்போது அதுக்கு சம்மந்தமான ஒரு ஃபிட்னஸ் அப்படிங்கிற விஷயத்தான் நம்ம பேச போகிறோம். ஏன்னா ஸ்லீவ்ஸ் அப்படின்னு வந்துட்டாலே நம்மளோட ஷர்ட்டில் நம்ம எதை வச்சு டெய்லர் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளோட ஷோல்டர்ஸ்க்கு கரெக்டாக கனெக்ட் ஆனால் தான் அந்த ஸ்லீவ்ஸ் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஷோல்டர்ஸை நம்ம எப்படி கேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக ஆட்டிடியூட் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நம்ம முக்கியமாக ஒரு விஷயம் பேசணும். ஏன்னா இந்த ஆட்டிடியூட் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு செல்ஃப் கேரிங் பகுதிக்கும் பக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயம் தான். ஆனால் ஆட்டிடியூட் அப்படிங்கிற விஷயத்த வந்து இது ரொம்பவுமே மெயின் பண்ணுது. ஏன்னா இன்னொருத்தர் ஜட்ஜ் பண்ணுறது, இன்னொருத்தர் மீட் பண்ணுறது அப்படின்னு போகும்போது இந்த விஷயம் ரொம்பவுமே தாக்கப்படுது அப்படிங்கிறதுனால நம்ம இந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் பார்த்து பண்ணிக்க தான் வேணும் அப்படிங்கிறத வந்து ஞாபகப்படுத்திக்கினேன். அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இன்னைக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன், என்னோட ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற ஒரு நபரை பற்றி தான் எடுத்துக்காட்டு அப்படிங்கிற பகுதியிலையும் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நிகழ்ச்சி கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஏன்னா ஃபிட்னஸ் அப்படிங்கிற ரீதியில் நான் பேச போகிற விஷயம் வந்து ரொம்பவுமே காம்ப்ளிகேட்டடான விஷயம். ஆனால் வந்து நம்ம முடிஞ்ச வர சிம்பிளாக சொல்லுவோம். அதையும் தாண்டி காம்ப்ளிகேட்டடாக ஏதாச்சும் விஷயம் இருக்குன்னா நான் கம்ப்ளீட்டாக ஷேர் பண்ணுறேன் வர்ற வாரங்களில் அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ இன்றைக்கி நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடலாம். இது உங்கள் வர்ணங்கள் ஆயிரம். ஓகே மகளே, இன்றைக்கி நிகழ்ச்சியை நம்ம கலக்கல ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி நம்ம ஃபேஷனில் பார்க்க போகிறது ஸ்லீவ்ஸ் அப்படிங்கிற ஒன்று. ஸ்லீவ்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல் விஷயம், எந்த ஒரு ஷர்ட்டு டிஷர்ட்டு என்ன எடுத்துக்கிட்டாலுமே நம்மளோட ஷர்ட் டிஷர்ட்ஸில் வந்து இந்த கை அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. நான் மோஸ்ட்லி ஷார்ட் ஸ்லீவ் உடுத்தும் போது ரொம்ப டைட்டாக வச்சுருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆகுதா இருக்கலாம். ஆனால் டைட் அப்படிங்கிறத தாண்டி நிறைய விஷயங்கள் அதிலையும் நோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பார்க்குறதுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திக்கிறேன். அதையும் தாண்டி லாங் ஸ்லீவ்னு வந்தால் அதை ஃபோல்ட் பண்ணுறது அப்படின்னு வரும்போது நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்க அப்படின்றதையும் ஞாபகப்படுத்திட்டு, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஸ்லீவ்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஷர்ட்லேயோ டிஷர்ட்லேயோ ஒரு முக்கியமான பாகத்தை வகிக்குது அப்படிங்கிறதுனால நம்ம முக்கியமாக இதை பற்றி பேசி தான் ஆகணும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டே பேசிடுவோம் ஸ்லீவ் அப்படிங்கிறத தாண்டி ஸ்லீவ்லெஸ் அப்படிங்கிற பகுதிக்கு. ஏன்னா ஸ்லீவ்ஸ் எல்லாமே வரதுக்கு முன்னாடி ஸ்லீவ்லெஸ் நம்ம யூஸ் பண்ணுறது மஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா ஸ்லீவ்லெஸ் அப்படிங்கிறது ரொம்பவுமே கம்ஃபர்ட்டான ஒரு ஸ்லீவாக இருக்கும் இல்லையா? ஸோ ஸ்லீவ்லெஸ் அப்படிங்கிறது கம்ஃபர்ட்டான ஒரு ஸ்லீவாக இருக்கிறத தாண்டி நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். ஏன்னா ஸோ ஸ்லீவ்லெஸ் அப்படின்னு வந்துட்டாலே ஸ்போர்ட்ஸ் அப்படி இல்லைன்னா ஃபிட்னஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுறது அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஏன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. ஏன்னா கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் நமக்கும் அந்த ஸ்போர்ட்ஸ் அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு ஃபிட்னஸ் அப்படிங்கிற பகுதிக்கு வரும்போது நமக்குமே ஒரு இஷ்யூ இல்லாமல் ரொம்பவுமே கஷ்டப்படாமல் செஞ்சுட்டு போகலாம். ஸோ அதனாலேயே நீங்கள் ஸ்போர்ட்ஸ் அப்படி இல்லைன்னா ஃபிட்னஸ் அப்படிங்கிற ரீதியில் போகும்போது மட்டும் இந்த ஸ்லீவ்லெஸ் அப்படிங்கிற ஃபேஷன் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஓகே என்னோடய பாடி தானே, இன்செக்யூர்டாக நான் எதுக்கு ஃபீல் ஆகணும், என்னோடய பாடியை காட்டுறதுக்கு நான் நல்லா ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு போகிற போகிற இடத்துக்கெல்லாம் ஸ்லீவ்லெஸ் போட்டு போகிறது கரெக்டாக இருக்குமான்னு கேட்டால் கரெக்டாகவே இருக்காது. ஸோ உங்களோட ஈவெண்ட், உங்களோட ஒரு ஒகேஷன் அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களோட ஃபேஷன் அப்படிங்கிறது மெயின்டைன் ஆகணும். உங்களோட ஃபேஷன் ஃபிட்னஸ் எவ்வளோ தான் நல்லா இருந்தோமே உங்களோட ஃபேஷன் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகலைன்னா இன்னொருத்தர் ஜட்ஜ் பண்ணுறதோ இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிற ஆட்டிடியூடுமே கூட பார்க்க ரொம்பவே மோசமாயிரும். ஏன்னா நீங்கள் ஒரு ஸ்லீவ்லெஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போயிட்டு இன்னொரு ஈவெண்ட்டுக்கோ இன்னொரு ஒகேஷனுக்கோ இன்னொரு அவுட்டுக்கோ போகும்போது கூட அங்கே இருக்கிறவங்களா இருக்கட்டும் நீங்களாக இருக்கட்டும் ஏன் உங்களோட மனசாட்சியாகவே இருக்கட்டும் ஏற்றுக்காது இல்லையா? அந்த விஷயத்தை நம்ம மனசில் வச்சுக்கிட்டே ஆகணும் நண்பா. ஏன்னா ஒரு ஈவெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸிங்ஸாக இருக்கட்டும் இல்லைனா ஒரு கேஷுவலாக யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸிங்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு ஓகேயா இருக்கா அப்படிங்கிறத தாண்டி இன்னொருத்தர் ஜட்ஜ் பண்ணுவார் அப்படிங்கிறதையும் தாண்டி உங்களோட மனசாட்சி ஏற்றுக்குதா, இந்த ட்ரெஸ் இந்த இடத்துக்கு சரியாக இருக்குமா அப்படிங்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம என்ன ட்ரெஸ் பண்ணுறதே வந்து சொசைட்டியில் வந்து இன்னொருத்தர் சொல்லி நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அப்படி வர்றது தானே. இந்த ஆம் கட் அப்படிங்களன்னா ஸ்லீவ்லெஸ் அப்படிங்கிறத வந்து ஃபேஷனாக மெயின்டைன் பண்ணுறது எப்போவோ எங்கேயோ மெயின்டைன் பண்ண ஒரு ஃபேஷனாக இருக்கும், அதையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு போகிறீங்களா இருக்கும். பட் அவங்களே அந்தந்த ஈவெண்ட்ஸுக்கு மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, அந்தந்த ஈவெண்ட்ஸுக்கு அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஸோ எடுத்தவங்க கவுத்தோன்னு ட்ரெஸ்ஸிங் பண்ணாமல் ஸ்லீவ்லெஸ் அப்படிங்கிறத வந்து ஃபிட்னஸ் அப்புறம் இந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற வேருக்கு மட்டும் யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதை தான் நானும் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லியே ஆகணும். அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது இந்த ஷார்ட் ஸ்லீவ். ஷார்ட் ஸ்லீவ் அப்படின்னு வரும்போது மோஸ்ட்லி இப்போது நிறையவே இந்த பெகி டிஷர்ட்ஸ் அப்படி இல்லைன்னா ஓவர் சைஸ் டிஷர்ட்ஸ் வந்து ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. முன்னாடி ரஜினியோட படங்களில் நான் பார்த்துருக்கேன், இந்த ஓவர் சைஸ் டிஷர்ட் வந்து அழகாகவே உடுத்திருப்பார். இந்த ஓவர் சைஸ் டிஷர்ட் அப்படிங்கிறது வந்து மோஸ்ட்லி எல்போ பக்கத்தில் வரைக்கும் தான் இருக்கணும். அதுக்கு கீழே இருந்தால் அது ஓவர் சைஸ்க்கும் ஓவர் சைஸ் டிஷர்ட்டாக இருக்கும். இதுவே ஓவர் சைஸ் இல்லாமல் நார்மலான ஒரு ஷார்ட் ஸ்லீவ் டிஷர்ட்டாக இருந்தால் அது உங்களோட ஷோல்டருக்கு கீழே சும்மா ஒரு குட்டியான லைன் மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப கீழேயும் வந்துடக்கூடாது. உங்களோட பைசப் இருக்கு இல்லையா, அதோட ஒரு ஆஃப் ஸ்லீவ் மாதிரி தான் அந்த ஒரு ஸ்லீவே இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் உங்களோட அந்த ஆஃப் ஸ்லீவ் இன்னுமே அழகாக தெரியும். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பைசப் மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் மாசாக கிளாஸாக தெரியும். ஆனாலுமே நீங்கள் பைசப்ஸ் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணலைனாலும் உங்களோட ஆஃப் ஸ்லீவ் வந்து உங்களோட ஷோல்டரோடையும் இருக்கக்கூடாது, ஷோல்டருக்கு கீழேயும் இருக்கக்கூடாது, ரெண்டுக்கும் நடுவில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கே கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல தான் ஷோல்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் முன்னாடி வருது. ஏன்னா ஷார்ட் ஸ்லீவ் அப்படி மோஸ்ட்லி உடுத்தும் போது உங்களோட ஷோல்டர் ஷர்ட்டில் கரெக்டாக இல்லைன்னா ஒன்று உங்களோட ஸ்லீவ் தூக்கிப்படும், அப்படி இல்லைன்னா உங்களோட ஸ்லீவ் ரொம்ப கீழே இறங்கிரும்.
ஓகேவா? ஸோ உங்களோட ஷோல்டர்ஸ் இங்கே ஒரு லைன் இருக்கும், உங்களோட ஷர்ட்டில் எல்லோரும் நோட் பண்ணியிருப்பீங்களா இருக்கும். அதுதான் உங்களோட ஷோல்டரில் கரெக்டாக இருக்கணும். அது கீழே இருந்துச்சுன்னா உங்களோட ஸ்லீவ் கீழே ஆயிரும், அதுவே மேலே இருந்துச்சுன்னா உங்களோட ஸ்லீவ் மேலே இறுகுன மாதிரி இருக்கும். ஸோ கீழே இருக்கிறதுல என்ன பிரச்சனை ப்ரோ அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கீழே இருக்கிறதுல மோஸ்ட்லி பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொன்னாலுமே வந்து அது ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப மெயின்டைன்டாக இருக்கிற மாதிரி இருக்காது, டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்காது, உங்களோட ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. இதுவே குட்டையாக இருந்துச்சுன்னா, கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, லேடிஸ் போடுற இந்த சாரிக்கெல்லாம் ஜாக்கெட் வச்சுருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி கீழே போயிட்டு அந்த மாதிரி மேலே போயிட்டு ஒரு மாதிரி குட்டியாக தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஸ்லீவ் அப்படின்னு வரும்போது நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களோட கையை அப்படி இல்லைன்னா உங்களோட உடம்பையே அழகாக காட்டுற ஒரு ஷர்ட்டோ டிஷர்ட்டோ உடுத்தும் போது ஸ்லீவ் அப்படிங்கிறது வந்து அழகாக இல்லைன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது, இன்னொருத்தர் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியது உங்களுக்கும் மஸ்ட்டாக இருக்குது, சொல்கிற எனக்குமே மஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த ஓவர் சைஸ் அப்படின்னு வரும்போது எந்த பிரச்சனையுமே இல்லையே ப்ரோ அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அதுலேயும் பிரச்சனை இருக்குது. உங்களோட ஷோல்டர்ஸ் கரெக்டாக இல்லை அப்படின்னு வரும்போது ஓவர் சைஸாக இருந்தாலுமே கீழே நழுவிக்கிட்டு போகும், அப்படி இல்லையா மேலே தூக்கிக்கிட்டு நிற்கும். அப்படி இருக்கும்போது உங்களோட ஸ்லீவ் ரொம்ப அழகாக தெரியலைன்னா, ஒரு மாதிரி அசிங்கமாக தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் போட்டிருக்கிற ஷர்ட்டே வேஸ்ட்டு தான். ஸோ ஓகேவா? ஸோ அந்த ஸ்லீவ் வந்து பார்த்து மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியது இருக்குது. அப்புறமா லாங் ஸ்லீவ் அப்படின்னு வரும்போதும் ஷர்ட் டிஷர்ட் ரெண்டையுமே நம்ம எடுத்து தான் ஆகணும். ஷர்ட் அப்படின்னு வரும்போது மோஸ்ட்லி லாங் ஸ்லீவ் நீங்கள் டைட்டாக ஒரு ப்ரொஃபஷனலாக ஒஃபிஷியலாக உடுத்துறீங்கன்னா எப்படியுமே கப்பு இங்கே வரைக்கும் போட்டிருப்பீங்க, பட்டன் போட்டிருப்பீங்க. அந்த இடத்துல தான் நீங்கள் பண்ண வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்கிறது, கப்புக்கு அடுத்து கீழே ஒரு பட்டன் இருக்கும். ஓகேவா? அந்த ஸ்லீவை மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரியான ஒரு பட்டன் இருக்கும், அதை நீங்கள் போட வேண்டியது மஸ்ட். அது கலட்டி இருந்தால் ஸ்லீவ் மடிக்கலாம் அப்படிங்கிறதையும் தாண்டி அதுலேயும் ஒரு ஹேக் இருக்குது. அந்த ஒரு பட்டன் போட்டிருக்கும் போது எங்கேயுமே பறக்கிற மாதிரி இருக்காது, உங்கள் ஸ்கின்னோட இன்னும் ஒத்து போயிட்டு அது இன்னும் டைட்டாக ஃபிட்டாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் ஆஃப் ஸ்லீவ் அப்படி இல்லைன்னா ஃபுல் ஸ்லீவ் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த பட்டனுக்கு கீழே இருக்கிற பட்டனையும் மேனேஜ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபுல் ஸ்லீவை நீங்கள் வந்து ஃபோல்டு பண்ணும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஃபோல்ட் பண்ணும்போதும் இந்த பட்டன் போடுறது இன்னுமே அழகாக இருக்கும். ஏன்னா ஃபோல்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பசங்களையும் தாண்டி பொண்ணுங்களையும் ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற ஒரு விஷயமா இருக்குது. பசங்களோட இந்த ஃபோர் ஆர்ம்ஸ் பெருசாக இருந்தாலே பொண்ணுங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அந்த ஃபோர் ஆர்ம்ஸை காட்டும்போது ஃபோல்ட் பண்ணுறது கரெக்டாக இல்லைன்னா அதுவே இன்னும் இன்அட்ராக்டிவாக மாறிடும். அதனால் இன்னும் நெகட்டிவாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ மோஸ்ட்லி இந்த ஒரு பட்டனை போட்டு நீங்கள் ஸ்லீவ் பண்ணும்போது, அதாவது ஸ்லீவ் ஃபோல்ட் பண்ணும்போது அது இன்னும் டைட்டாகவே ஃபோல்ட் ஆகும். அப்படி ஃபோல்ட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட கைக்கு ஏற்ற மாதிரியே அது டைட்டாக ஃபோல்ட் ஆகி உங்களோட ஃபோர் ஆர்மையும் அழகாக காட்டும். ஸோ லூஸாக உடுத்துனா என்ன ப்ரோ பிரச்சனை அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அது தொங்குற மாதிரி ஆயிடும். அப்படி தொங்குற மாதிரி ஆகும்போது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த ஒரு ஸ்லீவ் அப்படிங்கிற விஷயத்தில் லாங் ஸ்லீவ்னு வரும்போது ஷர்ட்டில் நீங்கள் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்ததாக டிஷர்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா லாங் ஸ்லீவில் ரெண்டு வகையான டிஷர்ட்ஸ் தான். ஒன்று கப் இருக்கும், அதாவது ஹூடிஸ்லலாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கப் ஒன்று இருக்கும். அப்படி இல்லையா கப் இல்லாமல் பிளெயினாக இருக்கும்.
இந்த கப் இருக்கிற ஸ்லீவ்ஸ் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மோஸ்ட்லி நம்ம ஷோ லாங் ஸ்லீவ் உடுத்தும் போது ஃபுல் ஸ்லீவ்ன்றது ஒரு அழகான ஃபேஷன் தான். ஆனால் மோஸ்ட்லி நீங்கள் கையை மேலே எடுத்து விட்டுக்கிட்டிங்கன்னா அது இன்னும் டைட்டாக இன்னும் லுக்காக காட்டும். ஸோ அந்த இடத்துல கப் இருக்கும்போது அழகாகவே சும்மா மேலே எடுத்துக்கலாம். இதுவே ஒரு பிளெயினான டிஷர்ட்டாக இருக்கும்போது நீங்கள் மேலே எடுத்தீங்கன்னா அது ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பித்து ஸ்ட்ரெச் ஆகி திரும்ப கீழே வந்து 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 இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா ஒரு ரெண்டு மடி ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் மேலே எடுக்கணும். அப்போ வந்து ஸ்டிச் ஆகிற அறிகுறி கம்மியாக இருக்கும். ஸோ ஸ்டிச் ஆகிறது அதிகமாக இருக்காது, கம்மியாக தான் இருக்கும் இல்லையா? அதனாலேயே மேலே வந்து கரெக்டாக ஒட்டிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் நீங்கள் லாங் ஸ்லீவ் அப்படிங்கிற ஷர்ட் அப்படி இல்லைன்னா டிஷர்ட் யூஸ் பண்ணும்போது இருக்கும். நம்ம ஏன் ஸ்லீவ் அப்படிங்கிறத வந்து ஷர்ட் அண்ட் டிஷர்ட்ஸில் மோஸ்ட்லி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுதான் உங்களோட ஷர்ட்லையும் டிஷர்ட்லையும் விசிபிளான ஒரு பக்கத்தை காட்டுற ஒரு முக்கியமான இடமா இருக்குது. அதாவது வெளியே தெரியும் ஆனால் உள்ளேயும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அது அழகாக தெரியலைன்னா உங்களோட ஷர்ட் வந்து இன்னமுமே ஆக்வர்டாக தெரிய ஆரம்பிச்சிடும் மக்களுக்கு. ஸோ நீங்கள் மோஸ்ட்லி உங்களோட ஸ்லீவை மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியது முக்கியமாக இருக்குது. ஸோ ஸ்லீவ்ஸ் பற்றி பேசிட்டோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நம்ம ஃபேஷன் பற்றி பேசுகிறதுக்கும் அடுத்ததாக நம்ம பேச இருக்கிற நம்மளோட ஃபிட்னஸுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தேன். ஸோ அடுத்ததாக நம்ம ஃபிட்னஸில் பார்க்க போகிறது, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸ்லீவ்லையாக இருக்கட்டும் இந்த ஷோல்டர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குன்னு. ஸோ ஷோல்டர்ஸ் பற்றி தான் நம்ம இன்னைக்கு ஃபிட்னஸ் பற்றியில் பேச போகிறோம். ஸோ ஷோல்டர்ஸ் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசும்போது நான் நினைக்கிறேன் நீங்கள் இப்போவே நினச்சிருப்பீங்க, ஸ்லீவை எப்படி ஷோல்டரோட கனெக்ட் பண்ண மாதிரி வச்சுக்கிறது ஒரு டெய்லரிங் அட்வைஸ் தான் கொடுக்க போகிறார் போல இருக்குது அப்படின்னு இல்லை. இன்றைக்கி நம்ம ஃபிட்னஸில் கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஃபிட்னஸ் அப்டேட் தான் கொடுக்க போகிறோம். என்னென்னா ஒர்க் அவுட் பற்றி தான் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஷோல்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து எந்த எந்த மசில்னால ஒர்க் ஆகுது, அந்த மசில்ஸை ஆக்டிவேட்டாக வச்சுக்கிட்டால் என்னென்ன நமக்கு பிரயோஜனமாக இருக்கும், அதை ஆக்டிவேட்டாக வச்சுக்க நம்மக்கிட்ட இருக்கிற ஒர்க் அவுட்ஸ் என்ன. ஸோ இந்த மூணு மசிலுக்கும், அதாவது மூணு மசில்ஸ் இருக்குங்க ஷோல்டர்ஸில். ஃபர்ஸ்ட் மசிலாக இருக்கிறது சைட் டெல்ஸ், அதுக்கப்புறமா ரியர் டெல்ஸ், அதுக்கப்புறமா ஃப்ரண்ட் டெல்ஸ் அப்படின்னு மூணு மசில்ஸ் இருக்குது. இந்த மூணு மசில்ஸையுமே ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டா உங்களோட ஷோல்டர்ஸ் இன்னும் ப்ராடாக, இன்னும் வைடாக, இன்னும் ரவுண்டாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ரவுண்டாக வச்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களோட ஷோல்டர்ஸ் இன்னுமே பம்ப்டாக இருக்கும். வைடாக இருக்கும்போது நான் எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயந்தான், ஒரு மென்னுக்கு ஷோல்டர்ஸ் எவ்வளோ எவ்வளோ வைடாக இருக்குமோ அந்த அளவுக்கு அவரோட கம்பீரமாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பெண்கள் மத்தியிலையா இருக்கட்டும், ஆண்கள் மத்தியிலையா இருக்கும், சமுதாயத்திலேயே கூட அவரோட கம்பீரம் அப்படிங்கிறது தான் அவருக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கறது விஷயமா இருக்குது. அந்த கம்பீரத்துக்கு ஒரு ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மாக இருக்கிறது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஷோல்டர்ஸ் தான். ஸோ ஷோல்டர்ஸ் இன்னும் வைடாக, ப்ராடாக, ரவுண்டாக வச்சுக்கிறதுக்கு தேவையான மூணு மசில்ஸோட மூணு ஒர்க் அவுட்ஸ் தான் நம்ம மெயினாக இன்றைக்கி கதைக்க போகிறோம். அதை தாண்டி நிறைய ஒர்க் அவுட்ஸ் கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஜிம்முக்கு போங்க, ஜிம்முக்கு போங்க, ஜிம்முக்கு போங்கன்னு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம என்ன தான் குட்டி குட்டியாக ஒரு ஒரு ஒர்க் அவுட்டாக சொல்லியிருந்தாலும் அதை ஆக்சுவலாக பண்ணும்போது தான், ஆக்டிவேட் பண்ணும்போது தான் உங்களுக்கே அந்த மசிலோட வேல்யூ புரியும். அதை தாண்டி அங்கே இருக்கிற ஜோனோட நீங்கள் பழகும்போது எப்போவுமே உங்களோட ஜோன் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களோட மைண்ட் செட் இருக்கும். ஸோ ஜிம்முக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற மைண்ட் செட் என்னென்னா, ஒன்று வெயிட் அதிகமாக தூக்கணும், இல்லையா இன்றைக்கி இருக்கிற வெயிட்டை விட இன்னைக்கு ஒரு வெயிட் அதிகமாகவே தூக்கியே ஆகணும், அப்படி இல்லையா இன்றைக்கி ஃபெயிலியர் ஆகிறேன்னா நாளைக்கு இதில் சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நான் இங்கே ஜிம்மில் படிச்சுக்கலாம். அதனாலே தான் நான் ஜிம்மை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதே மாதிரி தான் ஷோல்டர்ஸ். இந்த ஷோல்டர்ஸ்லையும் நான் மூணு ஒர்க் அவுட் அழகாக மூணு மசில்ஸுக்கு காட்டினாலும் அடுத்தடுத்து நிறைய மசில்ஸ், நிறைய ஒர்க் அவுட்ஸ் அப்படின்றது நிறையாவே இருக்குது. நிறைய வேரியேஷன்ஸில் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தணும். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக பண்ணுவீங்களா இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாகவே இந்த ஒரு ஷோல்டர்ஸ் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ ஷோல்டர்ஸ்னு வரும்போது நான் சொன்ன மாதிரி தான் மூணு மசில்ஸ் மெயினாக இருக்கும். ஒன்று சைடு டெல்ட்ஸ், இன்னொன்று ஃப்ரண்ட் டெல்ட், இன்னொன்று ரியர் டெல்ட். இதில் மஸ்ட்டாக இருக்கிறது சைட் டெல்ட் அப்படிங்கிற ஒரு மசில் தான். ஏன்னா சைட் டெல்ட் அப்படின்னு வர்றது தான் உங்களோட ஷோல்டரை இன்னும் வைடாக காட்டுது. ஸோ சைட் டெல்ட்ஸ் அப்படின்னு வரும்போது இதுக்கு ஒரு மெயினான ஒர்க் அவுட்டாக இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியுமா இருக்கும், நிறைய பேருக்கு தெரியாதா இருக்கும். சைட் லேட்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சைட் லேட்ரல் அப்படின்றத ஒர்க் பண்ணும்போது நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற போஸ்டரை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். உங்களோட லெக்கை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு கொஞ்சம் லெக்கை லைட்டாக பெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஹிப் கொஞ்சம் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் மாதிரி பெண்ட் ஆகி அதுக்கப்புறமா உங்களோட ஹேண்ட் போஸ்டர் எப்படி இருக்கணும்னா ஒரு எல் ஷேப்புக்கு உங்களோட ஹேண்ட் இருக்கணும். இந்த எல் ஷேப்புக்கு ஹேண்ட் இருக்கும்போது உங்களோட ரிஸ்ட்டு கீழே இருக்கணும், உங்களோட எல்போ மேலே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களோட ஷோல்டருக்கு கரெக்டாக ஒர்க் ஆகும். இப்படி இருக்கும்போது உங்கள் ஷோல்டரோட இன்னொரு பகுதிக்கு ஒர்க் ஆகும், அது கரெக்டாக ஒர்க்கும் ஆகாது. அப்படிங்கிறதுனால அதில் ஒரு மைனஸ் தான் இருக்குமே தவிர நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட ரிஸ்ட்டு கீழே உங்களோட எல்போ மேலே இருக்குமா இருந்தால் உங்கள் ஷோல்டரோட சரியான சைட் டெல்ட்ஸுக்கு ஒர்க் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி எல் ஷேப்பில் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட டம்பிள்ஸை லிஃப்ட் பண்ணும்போது அந்த ஒரு பொஸ்டர்லேயே லிஃப்ட் பண்ணும்போது உங்களோட சைட் டெல்ட்ஸ் ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதை ரெண்டு கையில் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு கையில் பண்ணி பண்ணி வருவீங்களா இருந்தால் அதுக்கப்புறமா ரெண்டு கையும் ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ சைட் டெல்ட்ஸ் மாதிரியே தான் ஃப்ரண்ட் டெல்ட்ஸ். ஃப்ரண்ட் டெல்ட்னு வரும்போது நீங்கள் நிறைய ஒர்க் அவுட்ஸ் வேரியேஷன்ஸ் ட்ரை பண்ணிக்கிட்டே போகலாம் நண்பா. அதில் ஒரு முக்கியமான ஒர்க் அவுட்டாக இருக்கிறது இந்த ஒரு ஷோல்டர் ப்ரெஸ், அப்படி இல்லைன்னா ஃப்ரண்ட் ப்ரெஸ் அப்படிங்கிறது. ஷோல்டர் ப்ரெஸ் மிலிட்ரி ப்ரெஸ்னு கூட ஒன்று இருக்குது. அதை வந்து நம்ம நின்றுக்கிட்டே ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த ஃப்ரண்ட் ப்ரெஸ் அப்படி இல்லைன்னா ஷோல்டர் ப்ரெஸ் அப்படிங்கிறத நம்ம ஒர்க் பண்ணும்போது டம்பிள்ஸாக இருக்கட்டும் பார்பெல்ஸாக இருக்கட்டும் ரெண்டுலையுமே நீங்கள் உட்காந்துக்கிட்டு தான் பண்ணணும். ஃபஸ்ட் உட்காந்துக்கிட்டு பண்ணும்போது உங்களோட பொஸ்டர் எப்படி இருக்கணும்னா உங்களோட பாடி ஸ்ட்ரைட்டாக, ஷோல்டர்ஸ் கொஞ்சம் பின்னாடி, அதுக்கப்புறமா செஸ்ட் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, சைட் லெட்டர் அடிக்கும்போது உங்களோட ரிஸ்ட்டு கீழே வந்திருக்கணும், எல்போ மேலே இருக்கணும் அப்படின்னு. பட் இந்த ஒரு ஃப்ரண்ட் ரைஸ் அப்படி இல்லைன்னா உங்களோட ஷோல்டர் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களோட எல்போஸ் உங்களோட பேக்கில் இருந்து ஒரு பர்சன்டேஜ் முன்னாடி வந்து தான் இருக்கணும். ஓகேவா? இது பின்னாடி போயிடுச்சுன்னா உங்களோட செஸ்ட் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். முன்னாடி இருந்தால் தான் உங்களோட செஸ்ட்டை தாண்டி உங்களோட ஷோல்டர்ஸ் ஒர்க் ஆக ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு செட்டுமே அப் டவுன்னு பண்ண தான் இருக்குது. அதுக்கான பொஸ்டருக்கு தாண்டி அதுக்கான லென்த்தை கரெக்டாக எடுத்துட்டீங்கன்னா பார்பேல் அப்படின்னு வரும்போது டம்பேலாக இருந்துச்சுன்னா உங்களோட இந்த ஒரு காது பகுதி இருக்கு இல்லையா, காது பகுதி வரைக்கும் தான் நீங்கள் கீழே எடுக்கணும். அதுக்கப்புறம் மேலே எடுத்துட்டு ஃபுல்லாக உங்களோட ஷோல்டர்ஸை ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இந்த ஒரு எல்போ பகுதி இருக்கு இல்லையா, நான் ஃபஸ்ட் எபிசோட்லேயே சொல்லியிருப்பேன், அதை ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணாதீங்க. அதை வந்து ஒரு எல் ஷேப்லேயே மெயின்டைன் பண்ணுங்கள். அது ஒரு கர்வ் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது இன்ஜரி ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிறது ஒரு குட்டியான ஒரு தசை தான் அப்படிங்கிறதுனால இன்ஜரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களோட வெயிட் இப்படி போகுமா இருந்தால் இங்கே இன்ஜரி ஆகிரும். அதனால் நீங்கள் ஒரு பெண்டை வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுவும் நீங்கள் அப் பண்ணும்போது ஒரு பெண்ட் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். ஸோ அதை வந்து கரெக்டாக கான்ஷியஸாக இருங்க அப்படிங்கிறத நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது ரியடெல்ஸ். இந்த ரியடெல்ஸ் அப்படிங்கிறது பின்னாடி தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இல்லை, அதையும் கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னா தான் உங்களோட ரவுண்ட் ஷோல்டர்ஸ் கரெக்டாக இன்னொருத்தருக்கு தெரியும். ஸோ உங்களோட ரவுண்ட் ஷோல்டர்ஸ் தெரியணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக உங்களோட ரியடெல்ஸையும் ஒர்க் பண்ண வைக்கணும். ஸோ ஃப்ரண்ட் டெல்ஸ் சைட் டெல்ஸை தாண்டி ரியர் டெல்ஸ் அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல நீங்கள் ஒரு சீட்டோட எட்ஜில் உட்காந்து ஃபுல்லாக பெண்ட் ஆகி உங்களோட கைகளை காலுக்கு கீழே கொண்டு போயிட்டு அதுக்கப்புறமா காலுக்கு வெளியே கொண்டு வர ஒரு ஒர்க் அவுட்டாக தான் இது இருக்கும். ஸோ உங்களோட டம்பல்ஸை நீங்கள் வெளியே எடுக்கும்போது மோஸ்ட்லி உங்களோட விங்ஸ் அப்படி இல்லைன்னா உங்களோட கை வந்து முன்னாடி தான் போகணுமே தவிர பின்னாடி வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது உங்களோட பேக் தான் பெயின் ஆகுமே தவிர அதுலேயும் ஒரு ஒர்க் அவுட்டும் இருக்காது, பெயின் ஆகும் மட்டும்தான். ஸோ ஷோல்டர்ஸ் அப்படின்றத ஒர்க் பண்ண வைக்கணும்னா நீங்கள் கைகளை முன்னாடி கொண்டு போகணும், அப்போ தான் இன்னும் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ இந்த rear delts, front delts, side delts அப்படிங்கிறத தாண்டி ஷோல்டர்ஸ் அப்படிங்கிறதே வந்து ஒரு ஆண்மையின் அடையாளமாக இருக்குது. ஸோ உங்களோட ஷோல்டர்ஸை ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க அப்படிங்கிறத எப்போவுமே நான் ஞாபகப்படுத்திக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் ஒரு மென் குவாலிட்டி, மென் ஃபிசிக் அப்படி இல்லைன்னா மென் ஃபேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்குறதுக்கு ப தெரிஞ்சுக்கிறதுக்கு வர்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஷோல்டர்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் அதுக்கான வேல்யூ இருக்கும். ஏன்னா ஒரு மென் குவாலிட்டியாக ஃபஸ்ட்டாக தெரிகிறது ஷோல்டர்ஸ். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஷோல்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ப்ராடாக வராது. அப்படி ப்ராடாக வரலன்னா உங்களோட லேட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் கீழே இருக்கிற வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு ரெக்கமெண்ட் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் டிவியில் பார்க்குறீங்களா இருந்தால் பார்க்க முடியாது, ஆனால் கண்டிப்பாக சோஷியல் மீடியாவில் பார்க்குறவங்க கீழே இருக்கிற வீடியோ போயிட்டு பாருங்கள். உங்களோட லேட் எப்படி இன்னும் ஆக்டிவேட்டடாக வச்சுக்கலாம், அதை எப்படி வைட் பண்ணிக்கலாம் ஷோல்டர்ஸ்க்கு பதிலாக அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க அப்படின்றதையும் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ அடுத்ததாக நம்ம இன்றைக்கி ஆட்டிடியூட் அப்படிங்கிற பகுதியில் வந்து ஆட்டிடியூடுக்கு பதிலாக ஒரு ஸ்கின் கேர் அப்படின்னு சொல்லலாம், ஆட்டிடியூட்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே மக்களே, நான் சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி ஆட்டிடியூட் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் ஒரு கேர் ரூட்டீன் தான். ஆனாலுமே இதனால எப்படி நம்மளோட ஆட்டிடியூட் அப்படிங்கிறது வந்து நடத்தை அப்படிங்கிறது வந்து ஜட்ஜ் பண்ணப்படுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த பாடி ஹேர் பற்றி தான் நம்ம அடுத்து பேச போகிறோம். பாடி ஹேர் அப்படின்னு வந்துட்டால் நம்ம மெயினாக கதைக்க போகிறது விசிபிளான பாடி ஹேர், இன்னொருத்தருக்கு தெரியக்கூடிய பாடி ஹேர் பற்றி தான் பேச போகிறோம். மோஸ்ட்லி எல்லாருக்குமே கையில் இருக்கிற ஹேர் எல்லாருக்குமே வெளியே தெரியும். அதுக்கடுத்து மூக்கு பகுதியாக இருக்கலாம், காது பகுதியாக இருக்கலாம், அந்த மாதிரி பகுதிகள், முதுகு பகுதியில் கூட ஹேர் வர்றதுக்கு ஜாஸ்தியான வாய்ப்புகள் இருக்குது. இதில் மெயினான ஒரு முடி வர பகுதியாக இருக்கிறது வந்து இந்த நெஞ்சு முடிங்க. ஓகேவா? இந்த பொடி ஹேர்லேயே செஸ்ட் ஹேர் அப்படிங்கிறவன் வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருங்க. ஸோ இந்த பொடி ஹேர் அப்படி இல்லைன்னா நோஸ் ஹேர், இயர் ஹேர் என்னென்னு வந்தாலுமே நீங்கள் இதை கட் பண்ணுறீங்களா இருந்தால் ட்ரிம் பண்ணுறதோ ஷேவ் பண்ணுறதோ ஒரு மோசமான ஐடியா. ஸோ இதை நீங்கள் ட்ரா ட்ரிம் பண்ணுறீங்க அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா ஷேவ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி மூமெண்ட்டில் அவன் இன்னும் ஸ்ட்ராங்காக வளருவான், இன்னும் டீப்பாக வளருவான். அப்படிங்கிறதுனால நீங்கள் அதுக்கு ஒரு வீக்கான விஷயத்தை தான் பண்ணுறீங்க. ஸோ அப்படி பண்ணும்போது அது இன்னுமே ஸ்ட்ராங்காக வளர்ந்து உங்களுக்கு இன்னும் இரிட்டேட் தான் பண்ணும். ஸோ மோஸ்ட்லி வெக்ஸ் தான் பண்ணணும். வெக்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். செஸ்ட்டு கைன்னு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ செஸ்ட்லலாம் எதுக்கு நம்ம வெக்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா எல்லாருமே வெக்ஸ் பண்ண தேவையில்ல. உங்களோட பாடி ஹேர் அதுக்கேற்ற மாதிரி லிமிட்டில் வளருதுன்னா ஓகே, அதை தாண்டி வளருதுன்னா நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திக்கிறேன். வர்ற வாரங்களை இதை எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் பேசலான்ட்டு இருக்கேன். ஆனால் ம மஸ்ட்லி நாங்கள் இங்கே பேச வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது மூக்கு பகுதியும் காது பகுதியும். அந்த இடங்களில் வர முடிங்களை வந்து மோஸ்ட்லி கட் பண்ணாதீங்க, ட்ரிம் பண்ணாதீங்க, சிசர்ஸை கூட கட் பண்ணாதீங்க, ஷேவ் பண்ணாதீங்க, வெக்ஸ் பண்ணுங்கள். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வலிச்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வெக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க அப்படிங்கிறது தான் என்னோட ரெக்கமெண்டேஷன். இந்த செஸ்ட் ஹேர் அப்படின்னு வரும்போது நீங்கள் ஷர்ட்டில் நான் எப்பவும் சொல்கிறது தான், ஒரு பட்டன் ஓப்பன் பண்ணியிருக்கிறது மாசாக இருக்கும், கெத்தாக இருக்கும். நானுமே மோஸ்ட்லி ஓப்பன் பண்ணியிருப்பேன். என்னோட செஸ்ட் ஹேர் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குட்டி பகுதி தான் வெளியே தெரியும். ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்க வேண்டியது, ஒரு பக்கம் தளபதி விஜய் எடுத்துக்கோங்களேன். அவரோட செஸ்ட் ஹேர் வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் குட்டியாக இருக்கும். அவர் ஷர்ட் ஓப்பன் பண்ணி ஒரு ஃபைட் பண்ணுறாருன்னா அவர் மேலே தான் நமக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்கும். இதுவே சத்யராஜ் எடுத்துக்கோங்களேன், அவரோட ஃபுல் பாடியுமே ஹேராக தான் இருக்கும். அந்த ஒரு இடத்துல அவர் சட்டை கழட்டி ஃபைட் பண்ணுறாருன்னா அவரோட பாடியில் இருக்கிற முடியை கலாய்க்க ஆரம்பிச்சிருவோமே தவிர அவரோட ஃபைட்டில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டோம். ஸோ இது மேலே என்ன நடக்குதுன்னா, நீங்கள் நல்லா முடி வளர்ந்த ஒரு நபராக இருக்கீங்கன்னா இப்படி ஒரு ஹை நெக் திறந்து வச்சிருக்கிறத வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அதை மூடி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் இன்னொருத்தர் கூட கன்வர்சேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இன்னொருத்தர் கூட முக்கியமான ஒரு விஷயம் பேசும்போது உங்களோட பாடி ஹேர் அவர் அட்ராக்ட் பண்ணி அதுக்கு அவர் கன்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா நீங்கள் பேசுகிறது பூராமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் பாடி ஹேர் அப்படிங்கிறத வந்து மோஸ்ட்லி கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும்னு சொல்கிறேன். அப்படி இல்லையா அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃபேஷனை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதிகமாக முடி இருக்குன்னா மூடி வச்சுக்கோங்க அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திக்கிறேன். அடுத்ததாக நம்ம நிகழ்ச்சியில் எடுத்துக்காட்டுக்கான நேரம். எடுத்துக்காட்டில் என்னோட இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும்னு அவரை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். எஸ்டிஆர். எஸ்டிஆர் அவரோட படங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அவரோட படங்கள் ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து பார்க்குறத விட இந்த ஒரு ஒரு படம் ரெண்டு படம், முதல் படம் என்ன ரெண்டாவது படம் என்ன அப்படின்னு எடுத்து பார்க்குறத விட அவரோட ஃபேஸ் ஆஃப் லைஃப்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஃபேஸ் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரோட லைஃப்பில் ஒரு குட்டி பையன், சுட்டியாக இருக்கிற ஒரு பையன், அவரோட மூவிஸ், அவரோட டான்ஸு, அவரோட டயலாக்ஸு அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கும். அவரோட லுக் வைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்க்கும்போது யங்காக இருப்பார், கேர்ள்ஸுக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு நபராக இருப்பார். ஸோ மோஸ்ட்லி சுட்டி பையனாக தான் இருப்பார். அதனால் அவரோட லுக்ஸாக இருக்கட்டும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அவரோட ஃபேஷன் எடுத்து பார்த்திங்கன்னா இப்போ பிள்ளைங்கோ அப்படின்ற கேரக்டரில் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஃபேஷனை அப்போவே தலைவன் பண்ணியிருப்பாப்புல. இந்த பெரிய ரிங்கு, கையில் செயின், அதுக்கப்புறம் களத்தில் கர்ச்சீப்பு அப்படின்னு நிறைய விஷயங்களை அண்ணன் பண்ணியிருப்பார். இப்போ கூட ரீசெண்டாக எஸ்டிஆர் ஃபிஃப்டி ஒன்னோட போஸ்டரே அதாக தான் விட்டுருந்தாங்க. ஏன்னா நீங்கள் என்னடா புதுசாக டூ கே கிட்டுன்னு வர்றது, நான் வரேன்டா நைன்டிஸ்லேருந்து டூ கே கிட்டுகளை அடிக்கிற மாதிரின்னு தலைவன் பேசியிருப்பார். தலைவனோட வாயை கட்டுப்படுத்த முடியாது, ட்விட்டரில் போட்டிருப்பார். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அவரோட அந்த ஃபேஸ் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மோஸ்ட்லி ஒரு ஸ்கின்னியான பையனாக இருப்பார். அதுக்கப்புறமா ஒரு குட்டி ஃபேஸ் வந்துருந்துச்சு, வந்தா ராஜாவாக தான் வருவேன், செக்கச்சி வந்த வானம், அந்த மாதிரி படங்களில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவுமே சபியாக இருப்பார். அவர் ஃபேட் லெவல் ரொம்பவுமே அதிகமாக போயிருக்கும். என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சிருக்காது. அவர் இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பார், செக்கச்சி வந்த வானம் படங்களில் வந்து நான் ஓடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன், அப்போ தான் ஃபீல் பண்ணேன், என்னோட உடம்பை நான் எவ்வளோ கேர் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். ஸோ இவரோட இன்டர்வியூஸ் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரோட ஃபிட்னஸ் அப்படிங்கிற பகுதியை வந்து நிறையவே ரெக்கமெண்ட் பண்ணி பேசியிருப்பார். அவர் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லாமே ஒரு நாள் உங்களை விட்டு போயிடும், நம்மளோட முடி கூட நம்மளை விட்டு போயிடும், ஆனால் நம்மளோட உடம்பு தான் நம்ம கூட இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து நான் ரியலைஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால தான் நான் அதை அப்படியே பத்திரமா இன்னும் க்யூராக வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இவரோட ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் லைஃப் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இவர் ஒரு ஃபிட்னஸ் அப்படிங்கிற ரீதியில் ஓகே காம் டவுனாக தான் இருப்பார். ஆனால் அவருக்கு ஒரு மெச்சூரிட்டி இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் மெச்சூரிட்டி அப்படிலாம் தாண்டி அவர் கொஞ்சம் பேசுகிற ஸ்லாங்லாம் மாற்றினதுக்கப்புறம் அவரோட ஃபிட்னஸ் ரொம்பவே அடிபட்டிருக்கும். அதுக்கப்புறமா இப்போ இருக்கிற எஸ்டிஆர் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆத்மான் சிலம்பரசன் டிஆர் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய இடங்கள்ல போயிட்டு பயிற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு அவரோட மனசையாக இருக்கட்டும் உடம்பையாக இருக்கட்டும் எல்லாத்தையும் கட்டுப்பாட்டாக வச்சுக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ப்ரோ நான் அதெல்லாம் பண்ண முடியாது ப்ரோ அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இல்லை, அதுதான் பண்ணணும்னு இல்லை, சின்ன சின்ன விஷயங்களால கூட நம்மளால் மாற்றிக்கலாம். ஒரு நல்ல புக் ரீட் பண்ணுறதா இருக்கலாம், நல்ல சைக்காலஜி விஷயம் பேசுகிறதா இருக்கலாம், ஒரு ஜிம்முக்கு போகிறது அப்படிங்கிற மாதிரி விஷயமா இருக்கலாம், அப்படி இல்லையா வீட்டிலேயே ஒர்க் அவுட் பண்ணுறதா இருக்கலாம், நம்மளோட நிகழ்ச்சியை பார்த்து நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களால் பண்ணிக்கிட்டு போக முடியும். நீங்கள் எஸ்டிஆர் மாதிரி ஃபுல்லாக போயிட்டு வாழ்க்கையே விட்டு போயிட்டு நான் இதுக்காக அர்ப்பணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் பண்ண தேவையில்ல. ஸோ எஸ்டிஆர் அப்படிங்கிற ஒரு நபரை எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அவரோட த்ரீ ஃபேஸ் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். அவரோட படங்களை தாண்டி அவரோட இந்த மூணு ஃபேஸ் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறத தாண்டி எடுத்து இருக்கிறதுக்கு காரணம் அவரை எல்லாருமே நிறைய பேர் கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் பார்த்துக்கிட்டு வர்றாங்க. ஃபர்ஸ்ட் அவரோட ஃபேஸில் ஃபிட்னஸ் நல்லா இருந்தாலுமே அவரோட மெச்சூரிட்டி இருக்கலை. அதுக்கப்புறம் மெச்சூரிட்டி ஓரளவுக்கு வந்துட்டாலுமே அவரோட ஃபிட்னஸ் கரெக்டாக இருக்கலை. இது ரெண்டும் இருந்தால் தான் ஒரு பர்ஃபெக்ட் லைஃப் இருக்கும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்ட மனுஷன் ரெண்டையுமே கட்டுப்படுத்திக்கிட்டாரு. அதுக்கப்புறமா இப்போ ஆத்மான் எஸ்டிஆராக நிறைய படங்கள் நிறைய இடங்கள்ல அவர் பிரபலமாக பேசப்பட்டுக்கிட்டு வராரு அப்படிங்கிறது தான் கரெக்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திட்டு இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நிகழ்ச்சியில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸ்லீவ்ஸ், ஷர்ட்ஸ் அண்ட் டிஷர்ட்ஸை தாண்டி அதோட கைகள் எவ்வளவு முக்கியமாக இருக்குது, அது ஃபேஷனில் என்ன ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி விஷயம் பேசியிருந்தோம். அதுக்கப்புறமா ஷோல்டர்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஆணுக்கான ஒரு முன்னோட்டமாக இருக்குது, ஆணுக்கான ஒரு ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷனாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதனால் அதை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணிக்கலாம், அதுக்கான ஒரு குட்டி குட்டி ஒர்க் அவுட்ஸ் கூட சொல்லியிருந்தோம். அதுக்கடுத்து கண்டிப்பாக இந்த பாடி ஹேர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருந்தோம். ஸோ நீங்கள் பேசும்போது உங்களை தான் அட்ராக்ட் ஆகணுமே தவிர உங்களோட பாடி ஹேரை இல்லை அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தியிருந்தோம். அடுத்ததாக கண்டிப்பாக நம்ம எஸ்டிஆரோட இன்ஸ்பிரேஷன், பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்திருந்தோம். ஸோ இன்றைக்கி நிகழ்ச்சியை முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. அடுத்த வாரமும் இதே மாதிரி இன்னொரு நபரோட இன்னொரு தாட்டோட நான் வந்து சேர்றேன். மாற்றத்துக்கான ஒரே வழி மாற்றுறது தான் அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திட்டு இன்றைக்கி நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வாரம் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க. டாட்டா.